ஸோ நண்பர்களே, நான் என்னுடைய யூடியூப் சேனல் தமிழ் சித்திரச்சீட்டு அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் என்னுடைய தமிழ் டாரட்டுங்கிற இன்ஸ்டாகிராம் சேனல்லையும் தினசரி ஒரு கார்டை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், Tarot கார்டை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அதில் ரைட் ரோட் டாரட்டுங்கிற டாரட்டை பற்றியும், இதில் ஸ்பிரிட் அனிமல் அப்படிங்கிற ஆத்மார்த்த விலங்குகள் டாரட்டை பற்றியும் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ அதில் இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது வந்து இன்ஸ்டாகிராம் பதிவுக்காக பதிவிடப்படுற வீடியோ. இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க யூடியூப் போய் பாருங்கள், யூடியூப்பில் பார்க்குறவங்க இன்ஸ்டாகிராம் போய் பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ரெண்டும் ஒரே வீடியோ இல்லை. ஸோ இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆத்மார்த்த விலங்குகள் Tarot கார்டுகளுடைய அட்டைகள் சித்திரச்சீட்டு வரிசையில் ஓநாய் சித்திரச்சீட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ வந்து இருக்கிற சூழ்நிலை குழப்பமாக உணரக்கூடும். சில நேரங்கள் சில நேரங்கள் அது சுத்தமாக தொலைஞ்சு போனது மாதிரியே தெரியலாம். அதனால தான் இந்த கார்டு உங்களுக்கு அந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த கார்டு உங்களுக்கு வரும். ஓநாய் அப்படிங்கிற இந்த கார்டு ஆத்மார்த்த விலங்குகள் கார்டு வரும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் பாதையில் இருக்கீங்க, கரெக்டாக வழி நடத்தப்படுறீங்க, கவலைப்படாதீங்கிறதுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இந்த கார்டு உங்களுக்கு வந்திருக்கு. நான் நாம் சவால்களை எதிர்கொள்ளும் போது உடனடி பதில்களை தேடுறோம். மனசு பல விதமாக சுழன்று அவசரமான தீர்வுகளையும் அவசரமாக உடனடியாக செய்யக்கூடிய திட்டங்களையும் தேடி அலையும். ஆனால் சில நேரங்களில் எதிர்காலம் நமக்கு தெளிவாக தெரியாமல் இருக்கிறத நம்ம ஏற்றுக்க தான் வேணும். இப்போதைக்கு காத்திருக்கிறது தான் செய்ய வேண்டிய காரியங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நாம் எதிர்காலம் தெளிவாக இல்லாத ஏற்றுக்க தான் வேணும். அந்த பின்னணியில் நாம் நம்ம வாழ்க்கைக்கிட்ட சரணடைய, வாழ்க்கைக்கிட்ட ஒப்படைக்கிறோம், சரணடைகிறோம். நம்ம வாழ்க்கைக்கிட்ட சரணடைகிறோம். ஒரு கருணைமிக்க சக்தி நமக்கு பாதுகாப்பாக பாதுகாப்போடு சரியான பாதுகாப்போடு சரியான பாதையில் வழி நடக்கும் வழி நடத்தும் நம்பி அதில் அமைதியாக இருந்து நாம் வந்து வாழ்க்கையை நம்பி வாழ்க்கைக்கிட்ட சரணடைகிறோம். இது நம்பிக்கையோட பயணம். அதனால் போராடுறதை நிறுத்திடுங்க இப்போ, ஏன்னா கொஞ்ச நாள் ஆகும். அதனால் ஓட்டத்தோடு போங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஆழமாக உங்களுக்கு எப்படி நிதானமாக இருங்க. நடக்கிற நிகழ்ச்சிகள் பூராவுமே, நிகழ்வுகள் பூராவுமே உங்கள் நன்மைக்காகவே, வளர்ச்சி, அன்பு ஆகிய வளர்றதுக்காகவே நடக்குது. அது மட்டும் இல்லை, உங்களை பாதுகாப்பான இடத்துக்கு வாழ்க்கை அழைத்து செல்லும். இதுதான் இந்த ஓநாய் சித்திரச்சீட்டு உங்களுக்கு தர்ற செய்தி. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓநாய் உங்களுக்கு தர்ற செய்தி என்ன? நீங்கள் வழி நடத்தப்படுகிறீர்கள், நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள். ஓட்டத்துடன் சென்று மெதுவாக வாழ்க்கை வெளிவருவதை பார். இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கிற செய்தி. நாளைக்கு இதே ஆத்மார்த்த விலங்குகள் சித்திரச்சீட்டில் பூனை சித்திரச்சீட்டை பற்றி பார்க்கலாம். என்னுடைய பேர் ஆனந்தராகன். நன்றி.